ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் பார்த்திங்கன்னா இது 3 ஏக்கரா தோட்டங்க. இந்த தோட்டம் மண் பாதை மேலே அமைஞ்சிருக்குங்க. 30 அடி மண் பாதைங்க. இன்னொரு பக்கம் 16 அடி மண் பாதை. இந்த தோட்டத்தில் என்ன வசதிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தென்னை மரம் 120 தென்னை மரம் இருக்குங்க. அதில் 60 மரம் வந்து பெரிய மரங்க, நல்ல காப்பு நிலையில் இருக்குது. 60 மரம் பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்க காப்புக்கு வர கண்டிஷனில் இப்போ தான் பாலை விட்டுருக்கு. இந்த தோட்டத்துக்கு தண்ணி சோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2 கிணறு இருக்குங்க. 2 கிணறுமே கூட்டு கிணறு தாங்க. வாரத்தில் 3 நாளைக்கு நமக்கு தண்ணி முறை இருக்குது. 2 கிணத்துலையுமே 3 3 நாளைக்கு தண்ணி முறை இருக்குது. இந்த தோட்டத்து பக்கத்துலேயே வாய்க்கால் அமைஞ்சதுனால இந்த ஏரியாவில் வந்து நல்ல செழிப்பாகவும் தண்ணி வசதி வந்து நல்லாயிருக்கும். இதுதான் அந்த 30 அடி மண் பாதைங்க. இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா 2 பிட்டாக வந்து அமைஞ்சிருக்குங்க. 1 ஏக்கர் 90 சென்ட் ஒரு பிட்டாகவும், 1 ஏக்கர் 10 சென்டாகவும் 2 பிட்டாக வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுமாவட்டம் பெருந்துறை வட்டம் துடுப்பதிக்கு மிக அருகாமையிலேயே இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டம் விவசாயத்துக்கு ஏற்ற இடங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம். இந்த தோட்டத்தோட விலை கேட்டிங்கன்னா ஏக்கர் 80 லட்சம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, பார்ட்டிக்கிட்ட நேரில் பேசி குறைச்சி பேசி பண்ணி தரலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.